மீண்டுமாக தமிழ்நாட்டில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏற்கனவே நமக்கு நேற்றைய தினங்களில் இரவு நேரங்களில் ஒரு சில மாவட்டங்களில் பரவலாக மிதமானது முதல் கனமழை வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் நமக்கு மழை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இரவு நேரங்களில் தான் இந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை உறுதியாக இருக்கும். சில இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையுமாக நீங்கள் எதிர்பாருங்க. கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் பகுதியாக ஒரு சில இடங்களிலும் மிதமானது முதல் கனமழை வரைக்கும் பதிவாகும். இப்போ நமக்கு மழை பகுதியாக இருந்தாலும் மாத இறுதியில் தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை தீவிரம் அதிகரிக்கும். அதில் ஆகஸ்ட் 1, 2 மற்றும் 3 தேதிகளில் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக கனமழை வாய்ப்புகள் அதிகரிக்க தான் போகுது. அப்போ அது வரைக்கும் மழை இருக்காதா அப்படின்னா மழை இருக்கும். அந்த லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் அவ்வப்போது சில இடங்களில் இரவு நேரங்களில் மட்டும் பதிவாகும். காலை முதல் மாலை வரை பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் நிச்சயமா இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல் நேரங்களில் வெயில் காணப்பட்டாலும் மாலை நேரங்களுக்கு பிறகு, அதாவது இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் பகுதியாக பரவலாக மிதமான மழையானது கண்டிப்பாக இருக்கும். ஒரு மிக கனமழை, அதி கனமழையினுடைய தீவிரம் கடலோர மாவட்டங்களில் எதிர்பார்க்க முடியாது. அதிகபட்சமாக நீங்க ஒரு மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களில் காலை முதல் மாலை வரை அநேக இடங்களில் லேசான வெயிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு நேரங்களில் பகுதியாக லேசான மழை மட்டும் தற்போதைக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து வரக்கூடிய இந்த மாத இறுதியில மிதமானது முதல் கனமழை வரை ஓரிரு இடங்களில் பதிவாகிடும். அடுத்தபடியாக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் அநேக இடங்கள்ல நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு தான். பகுதியாகவே மிதமான மழையானது தற்போதைக்கு இருக்கும். இந்த மாவட்டம் முழுவதும் பரவலான கனமழை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் பல்வேறு இடங்களில் கனமழை ரொம்பவே தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்களில் ஆகஸ்ட் முதல் வாரத்துக்கு முந்தைய நாட்கள் வரைக்கும் பகுதியான மழையாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் தொடங்கியவுடன் ஆரம்பத்திலேயே நமக்கு அதிக அளவில் நம்ம கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக ஆரம்பிச்சிடும். தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற பகுதிகளெலாம் அவ்வப்போது மிதமான மழை கிடைக்கும். மற்றபடி மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும், ஜூலை இறுதியில குறிப்பாக ஜூலை 28, 29, 30 போன்ற நாட்கள் எல்லாம் தென் மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழையானது கணிசமாக அதிகரித்து காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மிக கனமழை, அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது தற்போதைக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கு. மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் கிடைக்கும். இப்போ நீலகிரி மாவட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மலைப்பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையும், மற்ற இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் நீலகிரி மாவட்டத்தில் இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மலை பகுதிகளில் கனமழையும், மற்ற நகர பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஒரு சில இடங்களில் மட்டும் லேசானது முதல் மிதமான மழை வரை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்து வரக்கூடிய கனமழையின் காரணமாக தொடர்ந்து நமக்கு நீர் வரத்து அப்படிங்கிறது அதிகமாயிட்டே இருக்கு. அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதங்களிலும் தொடர்ச்சியாக நம்ம நீர் வரத்து வந்து கொண்டே தான் இருக்கும். விரைவில் மேட்டூர் அணை பொறுத்தவரை முழு கொள்ளளவை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க.